வருங்காலம் வசந்த காலம் நாளும் மங்களம். வருங்காலம் வசந்த காலம் நாளும் மங்களம்.
Hi friends, wish you happy new year.
Hi friends, wish you happy new year. நாங்கள் இப்போ எங்கே போகிறோன்னா கறிக்கடைக்கு கிளம்பிட்டோம்.
ஆமா
எங்கள் ஏரியாவில் இருக்க ஆட்டு தொட்டிக்கு போகிறோம்.
ஆமா, நீங்க வந்து
ஹாய், வாங்க எங்களோட சேர்ந்து வாங்க, கறிக்கடையை பார்க்கலாம்.
ஆமா,
பாய்.
பாய்.
இடியா அடலா லூசு பயலே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா சைதாப்பேட்டை அஞ்சு லைட்டு ஆட்டு தொட்டிக்கு போகிறோம். ஆமாம் பாருங்கள், இதுலேயே நேராக போனால் சைதாப்பேட்டை மார்க்கெட் வந்துடும். ஆமாம், அப்படியே நாங்கள் கிண்டி போகிற ரூட்டில் இருக்கிற ஆட்டு தொட்டிக்கு போயிட்டுருக்கோம். இதுதான் எங்கள் ஏரியா ஆட்டு தொட்டி. நல்லா இருக்கா area? Very nice and place and cute. ஓ
இருமா வண்டி
இங்கே கொஞ்சம் டிராஃபிக் அதிகமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க,
ஓரமா போய்
இதுலேயே நேராக போனால் கிண்டி வந்து ஆட்டுக்கறி கடை. சைதாப்பேட்டை வந்தீங்கன்னா இப்படி வாங்க. இதோ வந்தாச்சு, ரொம்ப பக்கத்தில். அம்மா லெஃப்டில் இருக்குமா?
சார்ஜர் இல்ல, சார்ஜர் இல்ல, கம்முனு
லெஃப்டில் லெஃப்டில் போகும், பார்த்துக்கிட்டே வா.
சந்து மாதிரி போகுமா?
ஆ நாங்களும் இதே இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்றோம் ஃப்ரெண்ட்ஸ் கறிக்கடைக்கு.
அம்மா ஆட்டு இறைச்சி கூடம் போட்டு
ஆ இதான் இதான் ஆட்டு இறைச்சி கூடம் பாருங்க, ஆட்டு தொட்டி.
வா.
வாடா மாப்பிள்ள, இதான் ஆட்டு தொட்டி.
ஆட்டு கட்டி ஆட்டு
ஏண்டா இவ்வளோ பேர் வெட்டுறாங்கல்ல பாருங்க. இது ஃபுல்லாக ஆட்டுக்கறி கடை தான்.
எங்கம்மா?
எங்கேயாவது கேளு.
இவ்வளோ இவ்வளோதான் இவ்வளோதான் கடையா இன்னும் இருக்கா?
ஆமாம், டைம் ஆயிடுச்சுல்ல மாப்பிள்ள, மணி ஆயிடுச்சுல்ல. காலையில் சீக்கிரமாக வந்தால் நிறைய கடைகள் இருக்கும். நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கோம். கடைகள் கம்மியாக இருக்குன்னு என் பொண்டாட்டி ஃபீல் பண்ணுறாங்க. இது எல்லாமே ஆட்டுக்கறி கடை பாருங்கள். இது எல்லாமே ஆட்டுக்கறி கடை, ஆட்டு தொட்டி. என் ஒய்ஃபு கறி கடை வாங்க போயிருக்காங்க.